அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்கவில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்ட துருக்கி விமானத்தின் பழுது பார்க்கும் பணிகள் பூர்த்தியானதன் பின்னர் திருப்பி அனுப்ப உள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளுக்கு பலத்த மழை, இருபத்தாறு நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்துள்ளன. அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக ஜப்பானிடமிருந்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் நிதியுதவி, ஜெர்மன் மற்றும் லக்சம்பர்க்கிடமிருந்தும் நிவாரணம். சிரியா உள்ளிட்ட ஏழு நாடுகளுக்கு சுற்றுலா செல்வதற்கு அமெரிக்கா தடை விதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் வான்பரப்பில் தொழில்நுட்ப கோளாறுக்குள்ளான துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானம் ஒன்று கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இது தொடர்பான மேலதிக தகவல்களோடு இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் செல்லசாமி நிலோஷன். வணக்கம் நிலோஷன்.
வணக்கம் சந்திரன், நேயர்களுக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியும், நேற்று இரவு உலகமே பார்த்து கொண்டிருந்த ஒரு விடயம் துருக்கி விமானம். இந்த விமானம் பலரது எதிர்பார்ப்பு, பலரது பிரார்த்தனைக்கு மத்தியில் நேற்றைய நாள் காணப்பட்டது. அப்படி இந்த விமானத்துக்கு என்ன நடந்தது? குறிப்பாக துருக்கி விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துருக்கிக்கு பயணிக்கக்கூடிய இந்த விமான சேவை டி கே எழுநூற்று முப்பத்து மூன்று என்று சொல்லக்கூடிய இந்த விமானம் முன்னூற்று முப்பது முன்னூறு வகை ஏர்பஸ் விமானமாகத்தான் இந்த விமானம் காணப்படுகிறது. நேற்றைய நாளிலே இந்த விமானம் பயணித்து பயணத்தை தொடர்கின்ற போது ஏற்பட்ட சில கோளாறுகள் காரணமாக அந்த விமானத்தை அவசரமாக தரையிறக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதுதான் அனைவரும் இந்த விமானம் தொடர்பிலே பார்க்கப்பட்ட ஒரு விடயம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பை தூண்டிய விடயமாக மாறியிருந்தது. இந்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துருக்கிக்கு ஒரு வாரத்திலே மூன்று நாட்கள் பயணத்தை மேற்கொள்கிறது. ஞாயிறு, செவ்வாய், வியாழக்கிழமை ஆகிய மூன்று நாட்களிலே இந்த பயண சேவை முன்னெடுக்கப்படுகிறது. சுமார் எட்டு தொடக்கம் ஒன்பது மணித்தியாலங்கள் வானில் பறந்து இந்த விமான சேவை முன்னெடுக்கப்படுகிறது. வழமை போன்று நேற்றைய நாளிலும் இந்த விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறது கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இரவு பத்து மணி அளவிலே. விமானம் பயணத்தை ஆரம்பிக்கின்ற போது இந்த விமானத்தில் கிட்டத்தட்ட இருநூற்றி இரண்டு பயணிகளும் பத்து பணியாளர்களும் இந்த விமானத்திலே பயணிக்கிறார்கள். அவ்வாறு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த இந்த விமானம் பயணத்தை ஆரம்பித்து சில நிமிடங்களிலேயே தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகிறது. இதனை அந்த விமானத்தினுடைய விமானி அடையாளம் காண்கின்றார்.
லேண்டிங் கியர் செயற்படாமை காரணமாக இந்த விமானத்தினுடைய சில்லுகள் செயற்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே இந்த விமானத்தை பாதுகாப்பாக மீண்டும் தரையிறக்குவதற்கான தீர்மானம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விமானத்தை தரையிறக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இங்குதான் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். விமானத்தினுடைய சில்லுகள் செயற்படாமை காரணமாக அந்த விமானத்தை தரையிறக்குகின்ற போது விபத்துகள் ஏற்படலாம், தீ விபத்துகள் ஏற்படலாம் என்பதற்காக அந்த விமானத்தினுடைய எரிபொருளை முற்றாக நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. தொன்னூற்றி ஏழாயிரத்துக்கும் அதிகமான லீட்டர்கள் தாங்கியதாக இந்த விமானம் பறக்கிறது, எரிபொருளை கொண்டதாக. எனவே அந்த எரிபொருளை நிவர்த்திக்க வேண்டும், இல்லாது செய்ய வேண்டும், முடிவுறுத்த வேண்டும் என்பதற்காக விமானத்தை வானத்திலேயே வட்டமிடுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் அடிப்படையிலே இந்த விமானம் தன்னுடைய பயணத்திலே வானிலேயே வட்டமிடுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது, எரிபொருள் முற்றுமுழுதாக தீர்ப்பதற்காக. எனவே இதன் அடிப்படையில் இலங்கை வான்பரப்பிலே கிட்டத்தட்ட இரண்டரை மணித்தியாலங்கள் இந்த விமானம் வானில் வட்டமிடுகிறது. கிட்டத்தட்ட முப்பது சுற்றுக்கள் இந்த விமானம் வட்டமிடுகிறது. அதன் பின்னர் தரையிறக்குவதற்கு போதுமான எரிபொருள் மாத்திரமே மீதப்படுத்திக் கொண்டு விமானத்தை தரையிறக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். இதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட இன்று நள்ளிரவு பன்னிரண்டு இருபது அளவிலே பாதுகாப்பாக இந்த விமானத்தை தரையிறக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து விமானி அது உள்ளிட்ட விமான ப பணியாளர்கள் அனைவரும், பயணிகள் அனைவரும் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக இறக்கப்படுகிறார்கள். இது நேற்றைய நாளில் பலரும் இணையதளம் ஊடாக இந்த விமானத்துக்கு என்ன நடக்கிறது என்பதனை பார்த்து கொண்டிருந்த ஒரு சம்பவமாக மாறியிருந்தது. எனவே விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. இது தொடர்பான இன்னும் பல விடயங்களை நாம் பார்ப்போம். துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான டி கே எழுநூற்று முப்பத்து மூன்று இலக்கம் கொண்ட இந்த விமானம் இருநூற்று இரண்டு பயணிகள் மற்றும் பத்து பணியாளர்களுடன் நேற்று இரவு பத்து மணிக்கு துருக்கி இஸ்தான்புல் நகரம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இது பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ஏ முன்னூற்று முப்பது ஏர்பஸ் ரகத்தை சேர்ந்த மிகப்பெரிய பயணிகள் விமானமாகும். விமானம் பயணத்தை ஆரம்பித்து சிறிது நேரத்தின் பின்னர் விமானத்தின் சக்கரங்கள் சரியாக இயங்கவில்லை என்பதை விமானிகள் அறிந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு விமானிகள் தீர்மானித்தனர். எனினும் விமானத்தில் காணப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதனை உடனடியாக செயற்படுத்த முடியவில்லை. குறித்த சந்தர்ப்பத்தில் சிலாபம் பகுதியில் ஆறாயிரம் அடிக்கும் அதிக உயர் வான்பரப்பில் விமானம் பயணித்துக் கொண்டிருந்தது. இதற்கமைய சிலாபம் வான்பரப்பில் நூற்று அறுபது நோட்ஸ் வேகத்தில் பயணித்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு போதுமான எரிபொருளை மாத்திரம் மீதப்படுத்தி ஏனையவற்றை வான்பரப்பில் வட்டமிட்டு நிறைவு செய்ய விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். இதற்காக சுமார் இரண்டு மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக சிலாபம் கடற்பகுதிக்கு மேலாக வான்பரப்பில் இருபத்தேழு முறை விமானம் சுற்றியுள்ளது. இதனிடையே எந்தவொரு நிலைமையையும் எதிர்கொள்வதற்காக விமான நிலைய வளாகத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள், மருத்துவ குழுக்கள், மீட்பு குழுக்கள் தயார்படுத்தப்பட்டிருந்ததுடன் நீர்கொழும்பு களப்பு பகுதியிலும் விசேட படகு மற்றும் மீட்பு குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. அவசர நிலைமைக்கு முகம் கொடுப்பதற்காக நீர்கொழும்பு மாவட்ட வைத்தியசாலை பணிக்குழாமும் தயார் நிலையில் இருந்தது. எவ்வாறாயினும் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது அளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்குவதற்கு விமானிகள் நடவடிக்கை எடுத்தனர். பின்னர் பயணிகள் பாதுகாப்பாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு அருகிலுள்ள ஹோட்டலுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். விமானத்தை பழுது பார்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ගුවන් යානය නැවත කටුනායක බණ්ඩාරනායක ගුවන්තොටුපළට පැමිණීමේදී අවශ්‍ය වෙන සියලු පූර්වෝපාය සැලසුම් ගුවන්තොටුපළ ගුවන් සේවා ලංකා පුද්ගලික සමාගමත් ශ්‍රී ලංකා ගුවන් සමාගම අවශ්‍ය සියලු කාර්ය මණ්ඩලය සූදානම් කරා.
விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் மீண்டும் தரையிறங்கும் போது தேவையான அனைத்து ஒத்துழைப்புகள் ஆயத்தங்களை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தனியார் நிறுவனம், இலங்கை விமான நிறுவனம் ஆகியன தேவையான அனைத்து நிர்வாக தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டிருந்தனர்.
එවැනි අවස්ථාවකදී හදිසි අවස්ථාවක් නමුත් කිසිම ගැටලුවක් නැතිව මේ ගුවන් යානය ඒ වගේම ආරක්ෂා සහිතව කරලා ලැබුවා.
விசேடமாக அவ்வாறான அவசர நிலையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்தோம். எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் அந்த சந்தர்ப்பத்தை எதிர்கொள்வதற்கு பயணிகளின் பாதுகாப்புடன் விமானம் தரையிறக்கப்பட்டது.
ඒ වගේම නැවත මෙම ගුවන් යානය කටුනායක ගුවන්තොටුපළට පැමිණීමේදී අපි ආරක්ෂක උපායමාර්ගයක් වශයෙන් මත්තල ගුවන් ප්‍රතිපල ප්‍රදේශයම කර තිබුණා.
அதேபோன்று மீண்டும் இந்த விமானம் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வரும்போது பாதுகாப்பு உபாயமாக மத்தள விமான நிலையத்தையும் விசேடமாக தயார்படுத்தியிருந்தோம். அதேபோன்று ராஜபக்ச விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ඒකම අපි ගුවන් යාන දෙකක් මත්තල රාජපක්ෂ ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළට කරලා මේ කඩ යාමට ලක් ගුවන් යානය ආරම්භ කරලා ඒ පවත්වාගෙන යමින් පවතිනවා.
குறித்த விமானம் தற்போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு பழுது பார்க்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
நாட்டின் அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக இரண்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க ஜப்பானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அவசர நிதியுதவி அடிப்படையில் நாட்டின் அனர்த்த நிவாரண சேவைகளுக்காக இரண்டு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க ஜப்பானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சர்வதேச குடியேற்ற அமைப்பு, உலக உணவு திட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் ஆகியவற்றினூடாக உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்கள் போன்ற துறைகளில் மனிதாபிமான உதவிகளுக்கு பயன்படுத்தும் வகையில் இந்த நிதி வழங்கப்படவுள்ளது. ஜப்பான் தூதரகம் வெளியிட்ட அறிக்கைக்கமைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், வணிக சமூகம் மற்றும் அவசரகால மனிதாபிமான உதவிகளுக்கான ஒரு பொறிமுறையான ஜப்பான் தளம் ஆகியவற்றினூடாக நிதியுதவி செயற்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஜப்பான் திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளான ஜெர்மனி மற்றும் லக்சம்பர்க்கிலிருந்து நிவாரணப் பொருட்களை ஏற்றிய விசேட சரக்கு விமானம் ஒன்று இன்று அதிகாலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது.
போயிங் எழுநூற்று நாற்பத்தி ஏழு நானூறு ரக பிசிடு சரக்கு விமானம் நிவாரணப் பொருட்களுடன் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. ஐந்து லட்சம் யூரோ பெறுமதியான அறுபத்தொன்பதாயிரம் கிலோகிராம் நிறையுடைய நிவாரணப் பொருட்களுடன் குறித்த விமானம் நாட்டுக்கு வருகை தந்தது. நிவாரணப் பொருட்களில் கூடாரங்கள், சமையலறை உபகரணங்கள், படுக்கைகள், நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் என்பன காணப்படுகின்றன. நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்பதற்காக இலங்கைக்கான ஜெர்மனிய துணை தூதுவர் ஜாரா அசுல்பான், ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட துறைகளை மறுசீரமைப்பதற்காக சர்வதேச உதவிகளை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் அமைச்சின் செயலாளர்கள், அரசு நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர். சர்வதேச உதவிகளை பெறுவதற்காக மறுசீரமைக்க வேண்டிய துறைகள் மற்றும் அதற்கான செலவுகள் உள்ளிட்ட அறிக்கையை தயாரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபா சந்திரகீர்த்தி தெரிவித்தார்.
දැනට හානියට පත් වෙලා තිබෙන
தற்போது சேதமடைந்துள்ள பெருந்தெருக்கள், ரயில் மார்க்கங்கள், நீர்ப்பாசனம் அல்லது ஏனைய அத்தியாவசிய சேவைகள் பாதிக்கப்பட்டிருப்பின் அவற்றை வேலைத்திட்டமாக முன்னெடுத்து அந்த வேலைத்திட்டங்களை முன்னுரிமைப்படுத்தி அந்த வேலைத்திட்டங்களை நிறைவு செய்வதற்காக சர்வதேசத்தின் தலையீடுகளை பெறுவது தொடர்பில் அனைத்து அமைச்சுகளுக்கும் அறிவித்துள்ளோம்.
මහා මාර්ග හෝ එහෙම නැත්නම් ජල වාරිධ පද්ධතිය හෝ වෙන වාරි මාර්ග හෝ එහෙම නැත්නම් වෙනත් අපේ අත්‍යවශ්‍ය සේවාවක් බිඳ වැටලා තිබෙනවා නම් ඒවා අපි ව්‍යාපෘති වශයෙන් සකස් කරලා ඒ ව්‍යාපෘති අපි ප්‍රබෝධකාරගත කරලා ඒ ව්‍යාපෘති නිම කිරීම සඳහා විදේශ රටවල් වලින් අවශ්‍ය මැදිහත් වීම ලබා ගැනීම සඳහා.
தங்களது அமைச்சுடன் தொடர்புடைய முன்னுரிமைகளை விரைவாக நிறைவு செய்யுமாறும் அறிவுறுத்தியுள்ளோம்.
ඒ සඳහා අපි සියලුම අමාත්‍යාංශවලට දැනුම් දුන්නා.
ஏனென்றால் நாங்கள் தற்போது தற்காலிகமாக பெருந்தெருக்கள் கட்டமைப்புகளை அமைத்து ரயில் மார்க்கங்களை அமைத்து முன்னோக்கி சென்றாலும் இதனை நாங்கள் உறுதியாக அமைக்க வேண்டும்.
ඒ තමන්ගේ අමාත්‍යාංශයට අදාළ ප්‍රමුඛතා ගත යුතු පදනමින් ස්ථිරසාරව නිම කරන්න.
அதற்காக அதனுடன் தொடர்புடைய அனைத்து வேலைத்திட்டங்களையும் முன்னுரிமைப்படுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடாக ஏனைய நாடுகள் குறித்த வேலைத்திட்டங்களில் நேரடியாக தொடர்புபடுத்த உள்ளோம்.
දැනට අපි තාවකාලිකව මහා මාර්ග පද්ධතිය සකස් කරගෙන වෙලියම මාර්ග පද්ධතිය සකස් කරගෙන ඉදිරියට ගියාට මේක අපි ස්ථිරසාරව සකස් කරගත යුතු වෙනවා.
කෙලින්ම සම්බන්ධ කරගෙන.
ஊவா மாகாணத்தில் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மறுசீரமைக்கும் வேலை திட்டம் தொடர்பில் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பதுளையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ ගත්තොත් අපිට පාසල් හය.
பதுளை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அறுநூற்று ஒரு பாடசாலைகள் இருக்கின்றன. இவற்றில் நூற்று அறுபத்தைந்து பாடசாலைகள் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. மொனராகலை மாவட்டத்தில் ஏழு பாடசாலைகள் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஆகவே மொத்தமாக நூற்று எழுபத்தி ரெண்டு பாடசாலைகள் இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நூற்று எழுபத்தி ரெண்டு பாடசாலைகளில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு இருபத்தி ஏழு பாடசாலைகளை ஒப்படைத்துள்ளோம். எமக்கு மதிப்பீட்டு அறிக்கை ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அறிக்கைக்கு அமைய ஏழு பாடசாலைகள் அதிக ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றன. ஆறு பாடசாலைகளில் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது என அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றனர். அவை தாளிறங்கியுள்ளன, வெடித்து சேதமடைந்துள்ளன. குறித்த ஆறு பாடசாலைகளும் பதுளை மாவட்டத்தில் அமைந்துள்ளன. இரண்டு பாடசாலைகள் விசேடமாக பண்டாரவளை கல்வி வலயத்திற்குட்பட்டவை. அதேபோன்று பசறை கல்வி வலயத்திற்குட்பட்ட இரண்டு பாடசாலைகள் இதில் உட்சேர்க்கப்பட்டுள்ளன. அதிக ஆபத்தான நிலையில் மற்றொரு பாடசாலையும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாடசாலைகளுக்கு மாணவர்களை அனுப்ப நாம் எதிர்பார்க்கவில்லை. இந்த பாடசாலைகளை மாணவர்கள் செல்லக்கூடிய பாடசாலைகளாக புனரமைத்து ஒரு வாரத்துக்குள் அவற்றை மறுசீரமைப்பு செய்யும் எதிர்பார்ப்போடு விரைவாக இவற்றை நிறைவு செய்வதற்கான வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடினோம். டித்வா சூறாவளியை தோற்கடித்து நெனதிரி மெஹியும் எனும் பெயரில் ஒரு வார வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம். இருபதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு இதற்காக ஐயாயிரம் பேரை ஒன்றிணைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட வெளியிலிருந்து வரும் குழுக்களை இணைக்க உள்ளோம். இந்த நூற்று எழுபத்தி ரெண்டு பாடசாலைகளுக்கு மேலதிகமாக எமது கல்வி கட்டமைப்புக்கு சொந்தமான இந்த கல்வி வலயத்திற்குட்பட்ட ஐம்பத்தொரு சிறுவர் முன்பள்ளிகளும் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டத்தினூடாக இந்த சிறுவர் முன்பள்ளிகளையும் புனரமைத்து சிறுவர்கள் கல்வி கற்பதற்கு ஏற்ற சூழலை உருவாக்கி முன்பள்ளிகளையும் மறுசீரமைத்து வழங்குவதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம்.
ඒ පෙර පාසල් ටිකත් ප්‍රතිසංස්කරණය කරලා දෙන්න.
அனர்த்தங்களை எதிர்கொண்டோருக்கு இழப்பீடு வழங்கும் போது ஏற்படும் பிரச்சனைகள் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று மதவாச்சியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
ඉතින් සමහර තැන්වල මේ ප්‍රශ්නේ එන්නේ ඉතාම සුළු පිරිසකට.
சில வீடுகளில் மிகவும் குறைந்த தரப்பினருக்கே இந்த பிரச்சினை காணப்படுகின்றது. உதாரணமாக இரண்டு வீடுகள் இருக்கின்றன. அதில் ஒரு வீடு மூடப்பட்டு நெல் கொஞ்சமும் பொருட்கள் கொஞ்சமும் போட்டு வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் வேறொரு வீட்டில் வசித்து வருகின்றார்கள். ஆனால் இரண்டு வீடுகளும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டால் இரண்டு வீடுகளுக்கும் இழப்பீடு கொடுக்கின்றார்கள். அப்போதுதான் மக்கள் வசிக்காத வீட்டுக்கு இழப்பீடு வழங்க வேண்டுமா என்ற பிரச்சினை அதிகாரிகள் எதிர்கொள்கின்றனர். சில வீடுகளில் ஒரு வீட்டில் மூன்று குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அந்த மூன்று குடும்பங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குமா? இல்லை, ஒரு வீட்டுக்கு தான் எங்களால் வழங்க முடியும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் வரையில் அதிகாரிகளுக்கு சிரமமாக இருக்கலாம். இதுவரையில் எழுபத்தி ஐந்து வீதத்திற்கும் அதிகமான இழப்பீட்டுத் தொகை மற்றும் நிவாரணங்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். பிரச்சனைகள் இருந்த இடங்களில் வாடகை வீடுகளில் இருந்தார்களா என்பது தொடர்பில் நாங்கள் ஆராயவில்லை. அது வீடாக இருந்தால் அதற்கு நாங்கள் நிவாரணம் வழங்கினோம். ஆகவே மூடியிருந்த வீடுகளில் சிலர் நமக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்துகின்றார்கள். கொழும்பில் வேலை செய்தோம், தற்போதுதான் வந்தோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர் வசிக்கும் சந்தர்ப்பத்தில் கூட மூன்று மாதங்களாக வீட்டுக்கு வருகை தந்திருக்கவில்லை. கிராம உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள் இந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்றார்கள். சுற்றறிக்கையில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அரசு அதிகாரிகள் தங்கள் பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுகின்றார்கள். இவ்வளவு அழிவுக்கு மத்தியில் இந்த குறுகிய காலத்திற்குள் இழப்பீடு ஒரு பகுதியும் தரும் அளவுக்கு கொண்டு வந்த வயல் வேலைகளையும் ஆரம்பித்துள்ளோம்.
පුරු වැඩත් ආපහු පටන් අරන් තියෙනවා.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இருபதாவது நாளாக தொடர்ச்சியாக இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது.
சக்தி சிரச நிவாரணத்தினை வழங்குவதற்காக எமது ஒரு குழுவினர் ரிதிகும்புர கிராமத்திற்கும் ஊவா பரணகமவில் உள்ள மஸ்பண்ணவிற்கும் பயணித்தனர். துன்பத்தில் துவண்டுள்ள மக்களுக்கு நாங்கள் அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்தோம். இதன்போது ஐநூற்று எழுபது குடும்பங்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன.
எமது மற்றுமொரு குழுவினர் நிவாரணப் பொருட்களுடன் அனுராதபுரத்திற்கு சென்றனர். நொச்சியாகம, கடுவெவ, முஸ்லிம் காலனி, ரம்பேவ, கலாஓயா பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன. எம்முடன் இணைந்துள்ள மக்கள் பலத்தினாலேயே நாடளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சக்தி சிரச நிவாரண யாத்திரையினை நேர்த்தியாக எம்மால் முன்னெடுக்க முடிந்தது. சக்தி சிரச தலைமையக வளாகம் தெப்பானம கலையகத்திற்கு தொடர்ச்சியாக வருகை தரும் ஆயிரக்கணக்கானவர்களே எமது பலம். சிலாபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு தொகுதி நிவாரணப் பொருட்களுடன் மற்றொரு குழுவினர் சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து இன்று புறப்பட்டு சென்றனர்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
மீண்டும் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை, பொலனறுவை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடை மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கண்டி, குருநாகல் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் இருபத்தி ஆறு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவதானமாக செயற்பட வேண்டிய நிலை தொடர்பிலான இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. குருநாகல், பதுளை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் முப்பத்தி மூன்று பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கொத்மலை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வெவல்டன் தோட்டத்தில் மண்சரிவு அபாயத்தினால் அறுபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எண்பது பேர் தொடர்ச்சியாக இருபதாவது நாளாகவும் கொத்மலை காமினி தேசிய பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்க ஊருக்கு போய் எங்க ஊர்ல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கான தீர்வை சரியா வழங்க முடியும். எங்களுக்கு வந்து எதுவும் காசோ பணமோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல. நாங்கெல்லாம் நிறைய சின்ன பிள்ளைகள் இருக்கோம். எங்களுக்கு வந்து வீடு மட்டும்தான் தேவை. வீ.
நான் சொல்கிறேன் வந்து சரியான அதிகாரி அனுப்பி நேரடியாக அந்த இடத்துல விஜயம் செஞ்சு, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, நேரடியாக அந்த இடத்துல விஜயம் செஞ்சு எங்களுடைய ஆட்களுக்கான சரியாக அந்த இடத்துல வாழ முடியுமா முடியாத சரியான தீர்வு எங்களுக்கு தர நாங்கள் கேட்கிறோம்.
இருபத்தாறு பிரதான குளங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கடந்த சில நாட்களாக பெய்த பலத்த மழையினால் ஹுருளுமாவி வான் பாய்கின்றது. பொலனறுவை மாவட்டத்தில் பெய்த பலத்த மழையினால் மெதிரிகிரிய கவடுரு நீர்த்தேக்கத்தின் பன்னிரண்டு வான்கதவுகளில் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மின்னேரியா நீர்த்தேக்கத்தின் ஐந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த நீர் கவடுரு நீர்த்தேக்கத்துக்கு விடப்படுகின்றது.
சிரியா உள்ளிட்ட ஏழு நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை விதிக்கப்பட உள்ளதாக அமெரிக்க அரசாங்கம் அறிவித்துள்ளது.
சிரியா உள்ளிட்ட ஏழு நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை விதிக்கப்படவுள்ளதாக அமெரிக்க அரசாங்கம் இன்று அதிகாலை அறிவித்துள்ளது. பர்கினோ பசோ, மாலி, நைஜீரியா, தென் சூடான், சிரியா, லாவோஸ் மற்றும் சியாரா லியோன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்படவுள்ளது. பலஸ்தீன அதிகாரிகளினால் வழங்கப்பட்ட பயண ஆவணங்களை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த தடை பொருந்துவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தடை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி அமல்படுத்தப்படும் எனவும் அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்ட மொத்த நாடுகள் மற்றும் பகுதிகளின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் ஆப்கானிஸ்தான், பர்மா, சாட், கொங்கோ குடியரசு, ஈக்வடோர், கினியன் குடியரசு, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டது. விசா காலம் நிறைவடைந்ததும் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு சில நாடுகளுக்கு பயணத்தடை விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நைஜீரியா, செனகல் மற்றும் தன்சானியா உள்ளிட்ட சுமார் இருபது நாடுகளில் விதிக்கப்பட்ட பயண கட்டுப்பாடுகள் தொடர்ந்தும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.